வணக்கம் மக்களே, மகளிர் உரிமை தொகை குறித்து ஒரு 3 முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகை வந்து இப்போ உயர்த்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து இன்னும் நிறைய பேருக்கு அது கிடைக்காம இருக்குது. அது எப்போ கிடைக்க போகுது? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கில், புதுசாக விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகைன்றது வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட்லேயே வந்து 1,13,75,492 பேருக்கு வந்து 2023 செப்டம்பர் மாதத்துலேருந்து அமௌண்ட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அதில் நிறைய பேர் வந்து விடுபட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து இரண்டாம் கட்டமாக வந்து வெல்லும் தமிழ் பெண்கள்ன்ற ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சியில் வந்து நம்ம முதலமைச்சர் இரண்டாம் கட்டமாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் யார் யார் அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 16,94,339 பேர் வந்து சேர்த்தாங்க. அதனால வந்து இப்போ வரைக்குமே 1,30,00,000 பேருக்கு இந்த மாதம் மாதம் வந்து 1000 ரூபா கிடச்சிக்கிட்டு இருக்கு இந்த மகளிரோட வங்கி கணக்கில். அப்படி இருக்கும்போது இன்னும் விடுபட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் அமௌண்ட்டே வரல. அது எப்போ எங்களுக்கு அமௌண்ட் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்கும்போது தான் குறை தீர்வுன்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டலை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த போர்ட்டலை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த போர்ட்டலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கல சப்மிட் பண்ண தான் முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த அப்ளிகேஷன் என்ன ஏதுன்ற எந்த டீட்டெயிலுமே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கான டீட்டெயில் தான் இப்போ வந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் அதில் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா இப்போது உங்களுக்கு எந்த இதுவும் வரலை, நோட்டிஃபிகேஷனும் வரலை அப்படின்னா நீங்கள் கோட்டாட்சியரில் போயிட்டு முறையிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அவங்க எதனால் வரலை அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் சொல்லுவாங்க. அவங்க சொன்னதில் ஓகே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதோட விட்டுடலாம். அப்படி இல்லை எனக்கு தகுதிகளெல்லாம் இருந்தும் எனக்கு பணம் வரலை அப்படின்றவங்க அவங்கக்கிட்ட மேல்முறையீடு பண்ணலாம். அதுக்காக உங்களுக்கு அதில் அலுவலகத்தில் இருக்கிற அதிகாரிகளே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் கனவை சொல்லுங்கள்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது மூலயமா வந்து எனக்கு வந்து இப்போ வரைக்குமே அமௌண்ட் கிடைக்கல, எனக்கு கலைஞர் உரிமை தொகை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு கனவு அட்டைன்னு சொல்லிட்டு ஒரு அட்டை கொடுப்பாங்க. அந்த அட்டை மூலயமா உங்களுடைய இந்த அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எப்போ உங்களுக்கு அந்த மகளிர் உரிமை தொகை வரும்னு சொல்லிட்டும் சொல்லிடுவாங்க. இது எல்லாமே வந்து பிப்ரவரி 10ஆம் தேதிக்குள்ளே எல்லாமே நடந்து முடிய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக அப்ளை பண்ணுறவங்களும் நீங்களும் வந்து புதுசாக ரேஷன் கார்டு வாங்கியிருப்பீங்க. இது வரைக்கும் வந்து நீங்கள் இரண்டாம் கட்ட உங்களோட ஸ்டாலினை நீங்கள் அப்ளை பண்ணல அப்படின்னா இப்போ உங்களுக்கு இது அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக வந்திருக்கு. இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு நீங்கள் நம்ம சேனலை இன்னும் Subscribe பண்ண பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை Subscribe பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for watching.